ஒரு ஐம்பது வயசுக்கு வந்துட்டோம்னா எஸ்பெஷலி விமென், நம்ம பாடி சேஞ்சஸ் நிறைய வருது, இமோஷனல் சேஞ்சஸ் நிறைய வருது. நமக்கு வந்து காசு நம்ம வந்து வெளில போயிட்டு ஒரு பத்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் ஹெல்த் எக்ஸசைஸுக்கும் அதுக்கும் நம்ம செலவழிக்க மாட்டோம். நம்ம ஹெல்த் எப்படி கவனிச்சுக்கலாம், என்ன சின்ன சின்ன விஷயங்கள் ஸ்டெப்ஸ் எடுக்கலாம் நம்ம ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ண. Hello Poongaatru viewers, I hope you're all doing well. எல்லாம் நல்லபடியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் விஷயத்தை பற்றி நான் உங்க கூட பேசணும்னு நினைக்கிறேன். ஒரு ஐம்பது வயசுக்கு வந்துட்டோம்னா எஸ்பெஷலி விமென், நம்ம பெண்கள், நம்ம பாடி சேஞ்சஸ் நிறைய வருது, இமோஷனல் சேஞ்சஸ் நிறைய வருது. அதனால நம்ம லைஃப் ஸ்டைலும் மாறுறது அண்ட் நம்ம தாட் ப்ராசஸும் மாறுறது. அது வரைக்கும் நம்ம நமக்கு என்ன ஆ போகிறது, இங்கே சமைச்சா அதை தொடச்சுண்டா கோல்டு வராது, இது வராது, அது அப்படி தான் நினச்சிக்கிறோம். பட் அந்த டைம்ல இமோஷனலாக குழந்தைகள் பிரிஞ்சு போயிடுறா, படிக்க போயிடுறா, கல்யாணம் ஆயிடுறது, ஹஸ்பண்ட்ஸ் மேபி ரிட்டையரிங், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறச்ச உமன் ஆஸ் அ உமன் நம்ம நிறைய விஷயம் we are expose to. நம்ம ஹெல்த்தும், நம்ம women are in menopause most of the time. So அந்த டைம்லேயும் நிறைய பாடி அப்ஹீவல்ஸ் வருது, ஃபிசிக்கல் அப்ஹீவல்ஸ் வருது, மென்டலி எல்லாம் ஏதோ சேஞ்ச் ஆகிடுது. நம்ம டிபெண்டன்ஸ் ஆன் சில்ட்ரன், நமக்கு கான்ஃபிடென்ஸ் கம்மி ஆயிடுறது. சில சமயம் குழந்தைகள்கிட்ட கேட்கணும், அவள்கிட்ட கேட்டு பண்ணலாமா, அந்த மாதிரிலாம் தோண ஆரம்பிக்கும். நேச்சுரல் தான் இது, எல்லாருக்கும் வருது. பட் இந்த டைம்ல நம்ம வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் நம்ம மேலேயும் இருக்கிறது இம்பார்ட்டண்ட். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம்? ஏன்னா என்ன பண்ணாலும் அந்த வெயிட் கெயின் ஆகும். நிறைய விமன் வந்து அந்த டைம்ல வெயிட் கெயின் ஆகும். அவ்வளோ வருஷமா க்ளீனாக போயிட்டு இருக்கும் வெயிட், சடனாக ஒரு பர்ஸ்ட் ஆஃப் வெயிட் கெயின், என்ன போட்டுட்டாலும் you feeling hot, அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நிறைய வர ஆரம்பிக்கும். பட் என்ன ஒரு ரொட்டீன் நம்ம பண்ணிட்டு இருக்கிறது இம்பார்ட்டன்ட். அது வந்து எஃபெக்ட் ஆறுதில்ல ஆறுதுங்கிறது ரொம்ப யோசிக்க வேண்டாம், பண்ணிட்டே இருக்கிறது இம்பார்ட்டன்ட். நான் டென் இயர்ஸ் இது போகும், இந்த menopause time and all this issues with hormones, அது கொஞ்ச நாள் போக தான் போகும். பட் அந்த டைம்ல நம்ம வந்து ஒரு கண்டினியூட்டி, ஒரு ஹேபிட், ஒரு எக்ஸசைஸ் ஃபார்மிங் நமக்காக பண்ணிக்கிறது, அது பண்ணிட்டு இருக்கிறது நல்லது தான். Lot of women stop dressing up, ஹேர்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஆகிடும், ட்ரெஸ்ஸிங் அப் பண்ண மாட்டா, எல்லாம் பண்ண மாட்டா. பட் அதெல்லாம் கூடாது. அது நமக்கு என்ன வேணுமோ நம்ம பண்ணிக்கிறது is very important. So இன்னைக்கு வந்து நான் பேச போகிறது வந்து டு அமௌண்ட் self-care தான். But also there are few things that we should give importance to. Old ஆக ஆக ஹெல்த் ப்ரைம் இம்பார்ட்டன்ஸ். ஹெல்த் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு ட்ராவல் பண்ணுமா, if you don't have health, how do you travel? If you have money but you don't have health, how do you spend that money? Not possible. And happiness, You can't buy happiness with money இல்லையா? You need to buy happiness with peace in your head. So again, that's mental health. அதனால physical health and mental health is prime important. Put that as number one. In fact, நான் லாஸ்ட் வீக் ஒரு கோட் படித்தேன். அதில் அவ சொல்றா, நமக்கு வந்து சின்ன வயசுலேருந்து எப்படி சொல்லி கொடுத்துருக்கா, எல்லாத்தையும் விட்டு கொடு, பரவாயில்ல, தலை வலிக்கிறதா ஒரு பாம் போட்டுக்கோ, கொஞ்ச நேரம் படுத்துக்கோ, சரியாயிடும். கால் வலிக்கிறதா மூவ் தடவிக்கோ, சரியாயிடும். நமக்கு வந்து காசு நம்ம வந்து வெளில போயிட்டு ஒரு பத்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் அதே நமக்கு வந்து ஒரு ஹெல்த் எக்ஸசைஸுக்கும் அதுக்கும் நம்ம செலவழிக்க மாட்டோம். ஸோ நம்ம வந்து அதை ஏன்னா ஏன் அதை நமக்கு பண்ணுறோம், நமக்கு எப்படி பண்ணலாம், guilty. Leave all that. Please focus on your health. Number one, right here at the top, health. So இப்போ இந்த எபிசோடில் நம்ம நம்ம ஹெல்த் எப்படி கவனிச்சுக்கலாம், என்ன சின்ன சின்ன விஷயங்கள் ஸ்டெப்ஸ் எடுக்கலாம் நம்ம ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ண, நம்ம மேலே கொஞ்சம் ஒரு அட்டென்ஷன் கொடுக்கறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே ஆயாச்சு மோஸ்ட் ஆஃப் அஸ். ஸோ நமக்கு வந்து ஒரு ஹெ லைஃபோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. It's a raw strong rich experience. நிறைய விஷயங்கள் நமக்கு பார்த்தா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாலே புரிஞ்சிடும். அந்த லெவலில் இருக்கோம் நம்ம, அவ்வளோ புரியாமல் இல்லை நமக்கு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா நம்ம ஹெல்த்தை நம்ம வழியாக இவாலுவேட் பண்ணோம். Of course you can do medical test, which is important to do. ஏன்னா நிறைய விஷயம் நமக்கு உள்ளூர இருக்கிறது வெளில தெரியாமல் இருக்கலாம். ஸோ ஹெல்த் செக்அப்ஸ் ரெகுலராக பண்ணுறது is good, it's good, you know where you stand. But அது ஒரு பக்கம். நமக்கு என்ன மாதிரி இருக்கு, இப்போ நான் மாடி ஏறுறேன், முன்னாடிலாம் மாடி டக டக டகன்னு ரெண்டு ஸ்டெப் ஏறுவேன். இன்னைக்கு இப்போ எனக்கு ஏறினா என்ன பண்றது, மூச்சு வாங்குறது இல்லையா? ஸோ அந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கிறச்ச அதை நம்ம eval that is how we evaluate ourself. நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம். சில சமயம் சில வெளில போய் முன்னாடிலாம் நிறைய சாப்பிட்ருப்போம். இன்னைக்கு வெளில சாப்பிட்டா எனக்கு வயிறு I feel uncomfortable, ஒரு பேண்டாசிட் எடுத்துக்க வேண்டியிருக்கு, ஒரு ஒரு ஆன்டி இது எடுக்க வேண்டியிருக்குன்னு தோணும். So it's important to understand how you react to food, to exposure outside. ரொம்ப நேரம் வெளில இருந்தானா டயர்ட் ஆயிடுறது, தலைவலி வருது, sun, cold weather, throat effect ஆயிடுறது, மழை வந்ததுன்னா த்ரோட் எஃபெக்ட் ஆயிடுது. இதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா, நமக்கு ஆறுது. ஸோ அது நம்ம பேட்டர்ன் ஒன்று இருக்கும் நம்ம லைஃப்ல. அந்த பேட்டர்னை வச்சு நம்ம நம்மளே இவாலுவேட் பண்ணணும். See where you stand. So ஒன்று ஒன்றா நம்ம என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கலாம், அதுக்கு எப்படி அதை இம்ப்ரூவ் பண்ணலாம், அதுக்கு என்ன பண்ணலாம், வைட்டமின்ஸ் எடுத்துக்கணும்னா எடுத்துக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும்னா எக்ஸசைஸ் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பேப்பரில் எழுதிட்டு இதை வந்து இவாலுவேட் பண்ணணும். ஸோ நம்மளே நம்ம வந்து நம்மளையே இவாலுவேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப important before we start doing anything. ஏதோ கும்பலோட எல்லாரும் பண்ணுறா பண் பண்ணி பண்ணலாம், but it can cause other problems.
So அதனால evaluating ourselves based on our own experiences, because we know ourselves best, இல்லையா? நமக்கு நம்மளை பற்றி தெரியும். எனக்கு இது பண்ணால் இப்படி ஆகும்னுங்கிறது நமக்கு அது புரியும். ஏன்னா அப்படி ஆயிருக்கு, அதனால நமக்கு புரியும். For an outsider to say நமக்கு தெரியறது பெட்டர். டாக்டர் வந்து டெஸ்ட்டை வச்சு சொல்லுவா நமக்கு ஏன் ஆறுதுன்னு. பட் நம்மளே நம்மளை இவாலுவேட் பண்ணிக்கிறது is a better understanding of ourself. அது ரொம்ப important. So let's start by evaluating ourselves. So இப்போ இது நமக்கு புரிஞ்சாச்சு that it is important to take care of ourselves. Okay, அது எப்படின்னா you are basically taking charge of your life. நம்ம நம்ம லைஃப்பை சார்ஜ் எடுத்துக்கலைன்னா வேற யார் எடுத்துக்க போறா? நம்ம நம்மளை பார்த்துக்கிறது is the most important thing. So நம்ம இதை பற்றி தான் இவ்வளோ நேரம் பேசினோம். இப்போ இதை எப்படி பண்ணுறது? சரி, சார்ஜ் எடுத்தாச்சு, நான் என்னை இவாலுவேட் பண்ணியாச்சு, my health is in this condition, எனக்கு வந்து இந்த மாதிரி ஃபுட் எஃபெக்ட் பண்ணுறது ஆர் எனக்கு இந்த மாதிரி வெதர் எஃபெக்ட் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம இவாலுவேட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம்? So we will talk about that in our next episode of how we can help ourselves to reach a place where we are in good health. So we've taken charge of our life. Now we are going to see how to help ourselves to get better, get healthy in our life. Thank you.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.